ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா செம்மறி ஆட்டுக்கு எப்படி மருந்து போடுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யார் யாரெல்லாம் ஆடு வளர்க்குறீங்களோ அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்கு வந்து மருந்து போடும்போது அதோட வாய்ப்பகுதியை வந்து நல்லா வந்து அழுத்தி பிடிச்சிக்கணும். நம்ம மருந்து உள்ளே அடிக்கும்போது நம்ம கையில் வந்து நாக்கை வந்து சேர்த்து பிடிச்சிட்டு இருக்கணும். அந்த நாக்கை வந்து விட்டோம்னா ஆட்டுக்கு வந்து புறக்கேறிடும். அதனால் நாக்கை வந்து நல்லா கெட்டியமாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா சிரிஞ்சால் வந்து மருந்து வந்து உள்ளே வந்து பொறுமையாக வந்து ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணும்போது ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம சிரிஞ்சு வெளியே எடுத்ததுக்கப்புறம் நாக்கை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆடை விட்டுடலாம். இந்த மாதிரி விடும்போது ஆடுக்கு வந்து புறக்கேறாது. இந்த மெத்தடை வந்து எல்லாருமே ட்ரை ப ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வேறு என்னென்னா, இந்த மருந்து எதுக்காக போடுறோன்னா, இந்த மருந்து பேர் வந்து தேங்காய் எண்ணெய் மருந்துன்னு சொல்லுவோம். இந்த மருந்து வந்து போட்டவுடனே ஆடு வந்து நல்லா வந்து பசி எடுக்கும். ஆடு வந்து நல்லா மேயும். உள்ளே இருக்கிற பூச்சிகள் வந்து சாகும். இதனால் ஆடு வந்து கொஞ்சம் சைனிங்காக வந்து நக நகன்னு வந்து இருக்கும். இதுக்காக தான் இந்த மருந்தை போடுறோம். குட்டிங்களுக்கு வந்து போடும்போது குட்டிங்க வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். தேங்காய் எண்ணெய் மருந்து நாங்கள் வந்து இந்த சைடு வந்து தேங்காய் எண்ணெய் மருந்துன்னு சொல்லுவோம். அதோட பேர் வந்து ஒரு ஒரு ஊரில் வந்து மாறுபடும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆடு எந்த ஆட்டுக்கு போட்டோன்னு வந்து நமக்கு தெரியாது. இப்போ ஒரு நூறு ஆடு வச்சுட்டு இருக்குன்னா எந்த ஆட்டுக்கு நம்ம மருந்து போட்டோன்னு நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக வந்து பின்னாடி பக்கமாக வந்து நம்மக்கிட்ட பெயிண்ட் இருந்தால் பெயிண்ட் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டில் குங்குமம் இருக்கும்போது நம்ம வந்து குங்குமம் தான் யூஸ் பண்ணோம். அதை வந்து ஒரு டம்ளரில் வந்து நல்லா வந்து லிக்விட் பதத்துக்கு வந்து கரைச்சிட்டு நம்ம ஒரு ஒரு ஆட்டுக்கு மருந்து போட்டோடனே ஒரு ஆள் வந்து பின்னாடி வந்து நீட் நீட்டாக வந்து நம்ம குங்குமத்தில் வந்து ஒரு கோடு மாதிரி ஈர்த்து வச்சுட்டா எந்த ஆட்டுக்கு வந்து போட்டோன்னு ஈர்க்கிறாங்க பாருங்கள். பின்னாடி எந்த ஆட்டுக்கு போட்டோன்னு வந்து நமக்கு வந்து கரெக்டாக தெரியும். இதனால் வந்து போட்ட ஆட்டுக்கே வந்து போடுறத வந்து தவிர்க்கலாம். இதனால் வந்து ஆடுக்கு வந்து கரெக்டாக எழுதி அதிகமாக போட்டாலும் ப்ராப்ளம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி எந்த பொருள் போட்டாலும் வந்து லிமிட்டாக தான் போடணும். ஆட்டுக்கு வந்து எத்தனை எம்எல் வந்து மருந்து போடணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கு வந்து பத்து எம்எல் வந்து போடலாம். தேங்காய் எண்ணெய் மருந்து வந்து எந்த மருந்து டானிக்காக இருந்தாலும் ஆட்டை பொறுத்தவரையும் பத்து எம்எல் போடுவோம். இதே வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து கடாவாக இருந்தால் அதுக்கு வந்து இருபது எம்எல் கூட போடலாம். நம்ம இஷ்டம்தான் வந்து பாஞ்சு எம்எல் போடலாம். நாங்கள் வந்து எப்பயுமே வந்து இருபது எம்எல் வந்து கடாக்கு வந்து போடுவோம். ஏன்னா வந்து கடான்றது வந்து ஒரு பெரிய உயிரினம், பெருசாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கு இருபது எம்எல் கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாத குட்டிக்கு வந்து ஒரு அஞ்சு எம்எல் அஞ்சு எம்எல் வந்து அந்த மாதிரி கொடுப்போம்.
ஒரு ஒன் மா ஒரு மாதத்துக்கு சின்ன சின்ன குட்டிக்கெலாம் வந்து மருந்து போடக்கூடாது. ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டிக்கு வந்து போடலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு எம்எல் குட்டி சைஸ் பார்த்து போடணும். ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு, இந்த ரொம்ப கொஞ்சம் பொடி குட்டியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரெண்டு எம்எல், கொஞ்சம் சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு எம்எல். குட்டி சைஸ் பார்த்து நம்ம வந்து அதுக்கு எவ்வளோ மருந்து போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாம். மருந்து போடும்போது வந்து ஆட்கள் வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பேர் வந்து தேவைப்படும். ஒரு ஆள் வந்து ஆட்டை பிடிச்சி அதை வாயை திறக்கிறதுக்காக வந்து தேவைப்படும். இன்னொரு ஆட்கள் வந்து மருந்து ஈர்த்து வந்து வாயில் போடுறதுக்காக வந்து தேவைப்படும். ஒரு ஆள் வந்து நம்ம வந்து அடையாளம் போட்டு வைக்கிறதுக்கு தேவைப்படும். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஆள் இருந்தால் தான் ஒரு ஆடு வந்து ஃப்ரீயாக வந்து டக்குன்னு போட்டு முடிக்க முடியும். ரெண்டு ஆள் மூணு ஆள் போனீங்கன்னா பிடிக்க முடியாது. ஆடு வந்து பட்டி ஃபுல்லாக ஓடிட்டே இருக்கும். பட்டி ஃபுல்லாக ஓடிட்டே இருக்கும்போது நம்மளால் வந்து சரியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஆட்டுக்கு மருந்து போடும்போது ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் வந்து சேர்ந்து கும்பலாக போடும்போது டக்குன்னு போட முடியும். ஆடும் வந்து கும்பலாக மடக்கி பிடிச்சி போடும்போது டக்குன்னு நம்மளுக்கும் வேலையும் முடிஞ்சிடும். நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற வீடியோ பார்க்க நம்ம சேனலை.